குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Sir Pawan Kalyan sir பொறுமக சூஸ்கோ. ஏன்னா அவரு தமிழ்ல சொல்றாரு, நம்ம அவருக்கு தெரிஞ்ச மாதிரி எங்க ஊர் தெலுங்குல நம்ம சொல்லணுமா இல்ல?
அவர் தெரிஞ்ச
சனாதனம்னா என்னங்கிறது அவருக்கு தெரிஞ்சுதான் பேசுறாரான்னு தெரியல. சும்மா வந்து சொல்றாரு, பாலாஜியே உங்களை வாஷ் அவுட் பண்ணிடுவாரு பாத்துங்க, லட்டு பிரச்சனைய முழுசா கண்டுபிடிக்கலன்னா ஒருவேளை அவங்கள வாஷ் அவுட் பண்ணாலும் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். அப்ப சனாதனம்னா என்ன அப்படின்னு யாருமே இனி கேள்வி கேட்க வேண்டாம். அவரோட வீடியோ பார்த்தாலே போதும். அவரே என்னன்னு குறிப்பிடுறாரு, நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களை நாயக்கர். இதுதாங்க நாங்க வேண்டாம்னு சொல்றோம். எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணி அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய அரசியலை இவங்க வந்து மிகைப்படுத்தி காமிக்கணும்னு நினைச்சாங்க. அங்க எதுவும் பூம் எடுக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் அந்த பிரச்சனையும் கையில் எடுத்தாச்சு. அதை அப்படியே தமிழகத்து பக்கத்துல டீவியேட் பண்ணி இந்த சனாதனம்ன்ற ஒரு விஷயத்த வச்சு மொத்த லட்டையும் ஃபுல்லா மறைக்க பாக்குறாங்களா அப்படிங்கறதுதான் இப்போ ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? நான் உயர் ஜாதியில இருக்கேன், நான் மட்டும்தான் உயர்ந்திருக்கணும்னு நீங்க சொல்றீங்க. நாங்க வந்து சனாதனத்தை ஒழிக்கணும்னு ஏன் சொல்றோம்? இங்க எல்லாரும் எல்லாத்துக்கும் சமம். என் கால் மேல நான் கால் போட்டு உட்கார்றேன், உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்றத நாங்க கேக்குறோம். திருப்பதி பெருமாளுக்கு இவங்கதான் அத்தாரிட்டி, வாரண்டி, கேரண்டியா? இல்ல நான் கேக்குறேன், பெருமாளையும் கும்பிடுவோம், பெரியாரையும் போட்டுருவோம் அப்படிங்கறதா இங்க கோட்பாடு. இதுதான் சார் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் திரு நாகநந்தினி அவர்கள். வணக்கம் மேடம்,
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அப்படியே லட்டெல்லாம் சாப்பிட்டு பயங்கரமா.
மேடம், இன்னைக்கு அதே ஆந்திரா லெட்டு அரசியல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி இருக்கு. அதாவது இன்னைக்கு ஓப்பனா பேசுறாரு திரு Pawan Kalyan அவர்கள்.
ஆமா சார்.
அதாவது ஆந்திராவுடைய துணை முதல்வர் Pawan Kalyan அவர்கள் ஓப்பனா பேசுறாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு நாயக்கர் இருக்காரு, அவர் வந்து சனாதனம்ங்கிறது ஒரு வைரஸ் மாதிரி, அது அழிச்சிரும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா அது வந்து சனாதனம் திரும்ப அவங்களும் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க நீங்க?
ஃபர்ஸ்ட் சார், வைரஸ்ன்னு சொன்னது சரியாதான் போச்சு இல்லையா சார்? தமிழ்நாட்டுல சொன்னது ரொம்ப நாள் கழிச்சு இப்ப ஆந்திரா வரைக்கும் போயிருக்கு. என்ன விஷயம் தெரியல. Pawan Kalyan வந்து ஆல்ரெடி மிகப்பெரிய ஸ்டார் தான் அவங்க ஏரியால இல்லையா சார், அவங்க ஊர்ல.
ஆமா,
இருந்தாலும் அவரை பத்தின விமர்சனம் நிறைய வேணும், இல்ல அவரை பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம துணை முதல்வரை சீண்டி பாக்குற மாதிரி இப்ப இந்த ஒரு செய்தியை விட்டுருக்காரா அப்படிங்கிற ஒரு யோசனையும் வருது. இன்னொன்னு, இப்ப போயிட்டு இருக்கிற பிரச்சனை உங்க திருப்பதிலேயே நடந்துட்டு இருக்கு, மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னும் அந்த லட்டுக்கே விளக்கத்தை நீங்க குடுக்கறதுக்கு வழி இல்லை.
அதை விட்டுட்டு இப்ப சனாதனத்தை நாங்க தான் தூக்கி நிறுத்துறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது எப்படின்னு தெரியல. இதுல ஒரு நல்ல விஷயம் யோசிச்சு பாருங்க சார். அவங்களே சொல்லிட்டாங்க, சனாதனத்தை யாருனாலையும் அழிக்க முடியாது. சரி, அப்ப சனாதனம் என்ன அப்படின்னு யாருமே இனி கேள்வி கேட்க வேண்டாம். அவரோட வீடியோ பார்த்தாலே போதும். அவரே என்னன்னு குறிப்பிடுறாரு, நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களை நாயக்கர். இதுதாங்க நாங்க வேண்டாம்னு சொல்றோம். இவ்வளவு நாள் எங்களுக்கு தெரியாதுங்க, இதை நீங்க தாங்க பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த விஷயத்த தானே நாங்க வேண்டாம்னு சொல்றோம். அப்போ நீங்க வந்து இங்க வந்து காஸ்டிங்க நீங்க திணிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கறது ஒரு பெரிய விஷயமா தானே சார் இருக்கு. இது எவ்வளவு ஒரு கிளியரா, அதுவும் வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆந்திரா நம்ம எல்லாருமே ஒரு திராவிடர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமைப்புல இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்கள் நம்ம எல்லாம். ஆனா திடீர்னு நீங்க வந்து நம்மளை எதிர்க்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை நீங்க முன் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ நீங்க என்ன கண்ணோட்டத்துல நீங்க தமிழகத்தை பாக்குறீங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தத்தை பாக்குறீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல சார். ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரிஞ்சுதான் தெரியல சனாதனம்னா என்னங்கிறது, அவருக்கு தெரிஞ்சுதான் பேசுறாரான்னு தெரியல.
கண்டிப்பா
சும்மா வந்து சொல்றாரு பாலாஜியே உங்களை வாஷ் அவுட் பண்ணிடுவாரு பாத்துங்க, லட்டு பிரச்சனைய முழுசா கண்டுபிடிக்கலன்னா ஒருவேளை அவங்கள வாஷ் அவுட் பண்ணாலும் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல மேடம், இப்ப லட்டு பிரச்சனை இல்ல, எதுக்கு சனாதன தர்மம் வந்திருக்கு, இது எப்படி எடுத்துக்கிறது மேடம்?
சரி, அதுதான் இப்ப வந்து அதை டீவியேட் பண்ணணும். எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணி அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய அரசியலை இவங்க வந்து மிகைப்படுத்தி காமிக்கணும்னு நினைச்சாங்க. அங்க எதுவும் பூம் எடுக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் அந்த பிரச்சனையும் கையில எடுத்தாச்சு. அதை அப்படியே தமிழகத்து பக்கத்துல டீவியேட் பண்ணி இந்த சனாதனம்ன்ற ஒரு விஷயத்த வச்சு மொத்த லட்டையும் ஃபுல்லா மறைக்க பாக்குறாங்களா அப்படிங்கறதுதான் இப்போ ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு தமிழக மக்களுக்கு. உண்மையாலுமே இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியல. இது பேசுனது தமிழ்நாட்டுல, நம்ம ஊர்ல இருக்கிற விஷயத்த நம்ம பேசியிருக்கோம், அது எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நாங்க சொல்றோம். அது ஒரு வைரஸ் மாதிரி இருக்கு, நாங்க அழிக்கணும்னு சொல்றோம். இது பேசி நம்மளுடைய udhayanidhi stalin அவர்கள் பேசி கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் மேல ஆயிடுச்சு. ஆனா இப்ப இவர் இத கையில எடுத்திருக்காருன்னா வேற எந்த டாபிக்கும் கிடைக்கல பாவம், அதனால இத கையில எடுத்து பேசுறாரா அப்படின்றதும் தெரியல. இப்ப அதுதான் விஷயம்.
இல்ல ஒருவேளை இந்த லட்டு அரசியலை வந்து தேசிய அரசியலா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரா எப்படி மேடம்? இல்ல தேசிய அரசியலா மாத்தணும்னு நினைக்கிறாரா எப்படி மேடம்?
சரி, அது அவங்களுக்கு கை வந்த கலை தானே சார். வேல் எடுத்து வேல் யாத்திரை பண்றேன்னு போனாங்க, அதுவும் ஃபெயிலியரு. அதுக்கப்புறம் ராமர் கோயில் கட்டுறேன்னு சொல்லி என்னத்தையும் அரசியல் பண்ணாங்க, ராமரே அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க. அப்புறம் என்னைக்குமே எப்பவுமே ஒரு ட்ரேட் மார்க்ல விநாயகரை வச்சு ஒரு மிகப்பெரிய கலவரம் வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இங்க கர்நாடகால வந்து ஆஞ்சநேயரை வச்சு அரசியல் பண்ணலான்னு பார்த்தாங்க. இப்ப எதுவுமே கிடைக்கலன்னு கடைசியில பெருசா ஒரு இடத்துல கை வைக்கணும்ன்ற மாதிரி திருப்பதியிலேயே கை வச்சு அந்த லட்டுல ஒரு பிரச்சனைன்னு தொடங்கி, ஆனா அந்த லட்டு பிரச்சனை ஆந்திரால இருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா? அப்போ எவ்வளவு கிளியரா அவங்க பிளான் பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன். இது எந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தணும். இப்போ ஒரு துணை முதல்வர் ஆந்திரால இருக்கிறவர் ஆந்திரா மக்கள் கிட்ட பேசலாம், பிரச்சனை இல்லை. அவங்க ஊர் அரசியல பேசலாம், பிரச்சனை இல்லை. நான் தமிழ்ல சொல்றேன், அதுவும் அந்த நாயக்கருக்கு சொல்றேன் அப்படின்னு நீங்க எப்படி என்ன ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பேசியிருக்கீங்க? அப்போ இத உண்மையாலுமே இவங்க தேசிய அரசியலா பண்றதுக்கு தானே சார் பாக்குறாங்க. ஆனா இதுல ஒரு தெளிவு சார், எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, எங்களுடைய திராவிட சித்தாந்தத்தை தேசிய அளவுல இவங்க கொண்டு போறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எதிர்ப்பு வர்றத என்னைக்குமே கண்டு பயந்தது கிடையாது திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும். அது வந்து எங்களுக்கு சாதகமா தான் போகுதோ அப்படிங்கிற மாதிரிதான் இந்த விஷயங்கள்லாம் தெரியுது. அதனாலதான் துணை முதல்வரும் இன்னைக்கு என்ன பதில் கொடுத்திருக்காருன்னு நீங்களே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஷயம் ரொம்ப எளிமையா ரொம்ப தெளிவான ஒரு பதில் தான் கொடுத்திருக்காரு. Let wait and ஆமா, அதுதான் உண்மை.
Let's wait and see அப்படின்னு இருக்காரு.
அதான் அவருக்கு தெரியுற மாதிரி சொல்லணும்னா பொறுமக சூஸ்கோ அப்படின்னு தான் சொல்லணும் சார். Pawan Kalyan சார், பொறுமக சூஸ்கோ. ஏன்னா அவரு தமிழ்ல சொல்றாரு, நம்ம அவருக்கு தெரிஞ்ச மாதிரி எங்க ஊர் தெலுங்குல நம்ம சொல்லணுமா இல்லையா?
அவர் தெரிஞ்ச லாங்குவேஜ்ல சொல்லலாங்கிறீங்க.
ஆமா, ஆமா சார், ஆமா சார்.
மேடம், ஆரம்பத்துல அந்த லட்டு அரசியல்ல வந்து கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. இது வந்து குஜராத்ல உள்ள நிறுவனம், நல்லா நோட் பண்ணோம்னா குஜராத்ல உள்ள நிறுவனம் வந்து இன்னைக்கு பண்ணி இதுல வந்து கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் போயிருக்கு. ஏங்க ஆமா, லட்டுல வந்து மாட்டு கொழுப்போ பன்னி கொழுப்போ மீன் எண்ணெயோ கலந்ததுக்கான ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் இப்படி ஒரு அரசியல் மாற்றம் எதை நோக்கி போகுது மேடம்? எதற்காக அந்த இது மாத்தி பேசுறாங்க?
அதுதான் சார், இந்த கேள்வியை வந்து உச்ச நீதிமன்றம் கேக்குது. அதற்கான ஒரு தெளிவான பதில் அவங்க கிட்டே கிடையாது. திடீர்னு இந்த லட்டு பிரச்சனையை ஒரு வாரம் நிறுத்தி வைக்கிறாங்க. நிறுத்தி வச்சுட்டு இன்னைக்கு நேத்து வந்து திடீர்னு அந்த ஆந்திர துணை முதல்வர் வந்து Pawan Kalyan அவர்கள் திடீர்னு ஒரு அறிக்கையை இப்படி சனாதனத்தை பத்தி விடுறாரு. அப்போ அவங்களுக்கு டாபிக்கே கிடைக்காம எதை சொன்னா திரும்ப அவங்க மக்கள் மத்தியில ஒரு மாஸ் காமிக்க முடியும், ஒரு பெரிய ஆள் ஆக முடியும் அப்படின்னு நினைச்ச மாதிரி இவங்க செய்யறாங்களான்றது ஒண்ணு. இன்னொன்னு சார், இந்த குஜராத்ல இருந்து ஒரு தவறு வந்துச்சு, அந்த கம்பெனி மேல அலிகேஷன் வந்துச்சுன்னு சொல்றேன்.
லேப்
அத அவங்க சொல்லவே இல்லையே சார். ரொம்ப காலமா தமிழ்நாட்டுல ஒரு கம்பெனி, அதோ பழனிக்கு வந்து கொடுக்குற கம்பெனி, அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை தான் ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. என்ன பண்ணியும் இங்க ஒரு பருப்பும் வேகலன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இப்ப வேற என்னத்தை கையில எடுக்கலாம் அப்படின்னு, அதான் நம்ம முன்ன சொன்ன மாதிரியே வேலு, அப்புறமா வந்து ராமர் கோயில், இப்ப லட்டு பிரச்சனைக்கு அப்புறம் மீண்டும் சனாதனம். சரி, இதை கொண்டு வந்தாதான் மக்களை வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த பிரச்சனை இப்ப அவங்க கையில எடுத்திருக்காங்க. அதுவும் குறிப்பா அவர் தமிழ்ல பேசினது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை குறிச்சுதான் அவர் பேசியிருக்காரு, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த துணை முதல்வரை குறிச்சுதான் அவர் பேசியிருக்காருங்கிறதும் தெளிவா தெரியுது. பட் இதை நினைச்சு நம்ம பெருசா யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னாலும் இவங்களுடைய சித்தாந்தம் எந்த அளவுக்கு கொண்டு போய், அதாவது இந்த பாசிச சித்தாந்தம் எந்த அளவுக்கு மக்களை வந்து தாக்கக்கூடிய வகையில இருக்கு, இவங்க எல்லாம் எப்படி பரவிட்டு இருக்காங்கன்றது மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கிறதுக்கும் இது ஒரு ஒரு துணைகோளாதான் இருக்குன்ற மாதிரி பார்க்கணும் சார். கண்டிப்பா.
லட்டுல வந்து இந்த மாட்டு கொழுப்பு இதெல்லாம் கலக்கவே இல்லை, அதற்கான ஆதாரம் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் கேக்குது. ஆனா இவர் ஒரு பக்கம் வந்து கோவிலுக்கு தீட்டு வந்துருச்சு, அதனால நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவிலை கழுவுறது இந்த எல்லாம் இறங்கி இருக்காரு மேடம்.
உம்
இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது மேடம்?
உம் அதான் சார், மாட்டு கொழுப்பு உள்ள கலந்துருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து மாட்டினுடைய கோமியத்தை வச்சு அந்த கோயிலை ஃபுல்லா சுத்தம் பண்றாங்க. இது என்ன கான்செப்ட்னே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியல. இதுல ரொம்ப இந்த நேரத்துல கூட தமிழ்நாட்டுல அந்த ஒற்றுமை உணர்வு இருக்குங்கிறது ஒரு சில வீடியோல நான் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன் சார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் கூடி சொல்றாங்க, எங்க லட்டுல இந்த கலப்படம் ஆயிடுச்சு, அது நடந்துருச்சு, சரி இருந்து போட்டும்.
ஆமா,
ஆனா இந்த இந்து மக்களினுடைய அழியாத நம்பிக்கை வந்து நம்மளுடைய திருப்பதி கோயிலும் அங்கிருந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதமும், அதை உண்மையாலுமே நீங்க சரி செய்யணும்னு நினைச்சா, நீங்க உண்மையாலுமே அந்த இந்துத்துவ, அதாவது இந்து மக்கள் மேல பாசமும் பற்றும் அதிகமாக இருந்தா, இந்த மாதிரி ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அந்த இடத்துல, அது வெளியே சொல்ல முடியாத காரணத்தினால நடந்துருச்சு, அத வந்து நாங்க சரி பண்ணிட்டோம்னு சரி பண்ணதுக்கு அப்புறம்ல நீங்க அறிக்கை கொடுத்திருக்கணும். அந்த விஷயமே உண்மையா இல்லையான்னு தெரியாம நீங்க அறிக்கை கொடுத்து இத்தனை மக்களினுடைய மனசை வந்து வேதனைப்படுத்த வைக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு பரஸ்பரமா ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் இதை பத்தி பேசுறாங்க உண்மையாலுமே. அப்ப நினைக்கும் போது நம்ம மாநிலத்துல அந்த மத கோட்பாடெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாரும் மனித நேயத்தோட தான் இருக்கிறோம். அப்ப இது எல்லாமே வெட்ட வெளிச்சமா மத்த மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பா.
முக்கியமா இத தேசிய பிரச்சனையா மாத்தணும், எப்படியா தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு சரியா இருக்கிறாங்க, நம்ம என்ன பிரச்சனை என்ன பண்ணாலும் இவங்களை அசைக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ அதுக்காக இத ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே இந்த லட்டு பிரச்சனையில தொடங்கி அதை முழுமையா அவங்களால கையாள முடியல அப்படின்றதுக்காக திரும்பவும் இந்த சனாதனத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது இப்படிதான் சார் நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
இல்ல அவருக்கு தெரியாத மேடம், இப்ப ஒரு மாநிலத்தோட முதல்வர், இவர் துணை முதல்வரா இருக்காரு, தெரியாதா இது மாதிரி ஒரு ஒரு மத நம்பிக்கையின் மீதுல கை வைக்கிறோமே, இது நம்மளுக்கு பின்னாடி திருப்பி நமக்கே வருமே, அவருக்கு தெரியாதா எப்படி?
அதுதான் சார், அவங்க அதை ஆயுதமா வச்சுட்டு இருக்காங்க. அதாவது இந்த மதத்தை பத்தி பேசினா மக்களை சீக்கிரமா நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம், ஏமாத்துருவாங்க அப்படிங்கிற நான் விஷயத்த நான் தொடல, ஏன்னா அது எல்லா மக்களும் அப்படி கிடையாது. ஆனா மதத்தை பத்தி பேசும்போது ஒரு சென்டிமெண்ட் இருக்கும்ல சார், நம்மளோடது அப்படிங்கிற மாதிரி எப்படியாச்சும் அந்த சென்டிமெண்ட் மூலமா தாக்கி அப்படியே அதை கொண்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரிதான் பேசுறேன்.
கண்டிப்பா.
அதுக்குதான் அவர் சொன்ன லாஸ்ட் வார்த்தையும், அதாவது பாலாஜியோட அதாவது திருப்பதி வெங்கடாச்சலபதியோட கால்ல வச்சு நான் பாதத்தை தொட்டு சொல்றேன், கண்டிப்பா நீங்களே வாஷ் அவுட் ஆயிடுவீங்க, ஃபுல்லா வைப் அவுட் ஆயிடுவீங்க. இதெல்லாம் உண்மையே கிடையாது சார். அவங்க வந்து இந்த அதுதான் சனாதனம்னாலே நம்ம ஒரு சில விஷயம் சொல்லுவோம்ல, இந்த பார்ப்பனியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சாபம் கொடுக்கறது, மத்தவங்களை வச்சு இந்த வேலையை செஞ்சு முடிச்சுக்கிறது, அந்த மாதிரி. இப்ப இதுவும் அதே மாதிரிதானே சார் வருது. எங்களை அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க மத்தவங்களை அழிக்கணும், மத்தவங்களோட சித்தாந்தத்தை மதிக்க கூடாது அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருக்கிறீங்களே சார். நீங்க என்ன சொல்றீங்க, நான் உயர் ஜாதியில இருக்கேன், நான் மட்டும்தான் உயர்ந்திருக்கணும்னு நீங்க சொல்றீங்க. நாங்க வந்து சனாதனத்தை ஒழிக்கணும்னு ஏன் சொல்றோம்? இங்க எல்லாரும் எல்லாத்துக்கும் சமம். என் கால் மேல நான் கால் போட்டு உட்கார்றேன், உனக்கு என்னையா பிரச்சனை அப்படின்றத நாங்க கேக்குறோம். இதை கேட்க கூடாதுன்னு அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதைதான் சார் நாங்க பாசிசம், ஆதிக்க வர்க்கம் அப்படின்னு சொல்றோம். இதை அழிக்கதான் அவங்க தேசிய அளவுல ஒரு ஒரு தடவையும் பிரச்சனையை கொண்டு வராங்க. தேசிய லெவல்ல தான் உண்மையா கொண்டு போறாங்க. ஆனா அதுல எல்லாத்துலயும் முதன்மையா நிக்கிறது தமிழ்நாடு தான். அதுதான் இங்க முக்கியமா.
இல்ல Pawan Kalyan சனாதனத்தை குறித்து பேச வாய்ப்பு இருக்கா, அதாவது பேசலாமா அப்படின்னு கேக்குறாங்க இதே ஆந்திராவில் உள்ள bjp. ஏன்னா அவருடைய மனைவி எல்லாருமே கிறிஸ்டின், எல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க, பசங்களே கிறிஸ்டின் இதுல மாறி இருக்காங்க. ஆனா இவர் மட்டும் சனாதனம் சனாதனம் பேசுறதுல நம்ம எப்படி பாக்குறது?
ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய சித்தாந்தம் அப்படி, சரிங்களா சார்? ஒண்ணு. இன்னொன்னு வந்து அப்போ அதாவது அவங்களுடைய மனைவி எல்லாம் வந்து வேற்று மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அப்போ நம்மளுடைய பெரியார் கொள்கை தேவைப்பட்டிருக்கலாம். இப்ப வந்து அவங்க வந்து ஒரு துணை முதல்வர், அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய இயக்கம் அந்த மாதிரி ஒரு இயக்கம், அதனால மாத்தி பேசணும், அதான் அரசியல் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் ஏன் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு கொள்கைன்னு ஒண்ணு தொடர்ந்து இருந்தா தானே சார் அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய இயக்கமே அந்த மாதிரி தானே சார். அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி தானே சார் அவங்க பிரச்சனையை அவங்க மாத்திக்கிறாங்க. அதுதானே சார் உண்மை. அதான் அவங்களுக்கு எது தோதுபடுதோ, அவங்களுக்கு எது வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட பிரச்சனையை டீவியேட் பண்ணி அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. இதுல எந்த ஒரு நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோ, ரொம்ப உறுதியா இருக்கோ, மக்களுக்கு நிறைய நல்லது செய்தோ அந்த ஒரு கோட்பாடை, அந்த ஒரு கொள்கையை, எங்களுடைய திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணுங்கிறதுல இன்னைக்கு மொத்தமா கை கோர்த்த மாதிரி அவங்க ஒரு விஷயத்த செய்யறாங்க. இதுக்குதான் நாங்க சொல்றோம் சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா யார் வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறது ஒண்ணு. ஏன்னா அவங்க சொல்றாங்க நாங்க பெருமாளை நம்புறோம் அப்படின்னு. அப்ப எங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்துத்துவான்ட்டு இல்ல, இந்து முறைப்படி வழிபடக்கூடிய மக்கள், இந்து மக்கள் யாரா இருந்தாலும் நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுங்களா?
இந்து மக்கள்
பெருமாளையும் கும்பிடுவோம், பெரியாரையும் போற்றுவோம் அப்படிங்கறதுதான் இங்க கோட்பாடு. இதுதான் சார் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இங்க வந்து முத்தமிழ் முருகன் மாநாடும் நடத்துறோம், அதே நேரத்துல பெரியாருக்கு சமூக நீதி விழா எடுத்து அதை கொண்டாடுறோம்.
விழா கொண்டாடும்.
இது எப்படியா ரெண்டையும் இவங்க மெயின்டைன் பண்றாங்கன்ற பிரச்சனையில அந்த மண்டை குழம்பி போய் தான் இப்ப அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம மீண்டும் இந்த சனாதனத்தை கையில எடுத்து நின்னுட்டு இருக்காங்க. இதுதான் விஷயம்.
ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நடிகர் கார்த்தி அவர்களை பயங்கரம் மிரட்டினாரு. அந்த காமனா கேட்டாங்க, இது மாதிரி சார் கார்த்திக் சார் லட்டு வேணுமான்னு கேட்டதுக்கு ஐயோ வேண்டாங்க, இது ரொம்ப கான்ட்ரவர்சியா போயிட்டு தான் சொன்னாரு. ஆனா இதை வந்து தவறா வந்து அவர் எடுத்துக்கிட்டு என்னங்க இந்த தெய்வத்து மேல நீங்க வந்து விளையாடுறீங்களா அப்படின்னு சொன்னாரு. நான் அப்படி தவறா வந்து பேசுறேங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. அவரும் ஓகே பின்வாங்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இங்கிட்டு பிரகாஷ்ராஜ பக்கம் வந்துச்சு. அதற்கு அது அவரும் விளக்கம் கொடுத்துட்டாரு. நான் ஷூட்டிங்ல இருக்கேங்க, நான் நேரடியா வந்து விளக்கம் தரேன், உங்களுக்கு புரியல அப்படின்ட்டாரு. ஆனா அதை தாண்டி இப்ப இன்னைக்கு உதயநிதி பக்கம் வந்திருக்கு. இது எப்படி மேடம் அவர் செஞ்ச தவறை வந்து சொல்லுங்க மேடம்.
இன்னொரு சார், இல்ல சார், எனக்கு ஒரு விஷயம் புரியல. இப்ப வந்து கடவுள் அப்படிங்கறத இவங்க என்ன, யார் இவங்கதான் அத்தாரிட்டியா? இப்ப வந்து திருப்பதி பெருமாளுக்கு இவங்கதான் அத்தாரிட்டி, வாரண்டி, கேரண்டியா? இல்ல நான் கேக்குறேன், இது வந்து எல்லா மக்களுக்கும் சமம். இப்ப திருப்பதிக்கு வந்து கும்பிட்டா அங்க சாமியை பாலாஜியை பார்த்து கும்பிடலாம். வீட்லயே ஒரு போட்டோவை வாங்கி வச்சு கும்பிட்டா என்ன பண்ணுவாங்க இவங்க? இல்ல கார்த்திக் சாரா இருந்தாலும் சரி, பிரகாஷ் ராஜ் சாரா இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய சுய விருப்பத்தை, அந்த சுய சிந்தனையை அவங்க வெளிப்படுத்தி இருக்காங்க. அது வந்து சும்மா விளையாட்டுக்கு சொன்னதாவும் இருக்கலாம், இல்ல உண்மையா சித்தாந்தத்தை புரிஞ்சு சில பதில்களை சொன்னதாவும் இருக்கலாம். இப்படி சொன்னதை இவங்க எதிர்க்கிறதுக்கு யார்? கடவுள் வந்து கேட்டாரா இவங்க கிட்ட?
கண்டிப்பா.
அப்ப நாங்க கேக்குற கேள்வி கரெக்டா தானே சார் இருக்கும். பாலாஜி உங்ககிட்ட சொன்னாரா? திருப்பதி வெங்கடாச்சலபதி வந்து உங்ககிட்ட சொன்னாரா, Pawan Kalyan சார் நீங்க போய் கேட்டுட்டு வாங்க, என்னோட லட்டு அவர் அப்படி பேசிட்டாரு, என்னை இப்படி பேசிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்களா? சார் உங்களுக்கு எப்படி அந்த சாமி வந்து பொதுவோ, எங்களுக்கும் அது பொதுவான சாமி தான், சரிங்களா? அப்போ அதுதான் நாங்க சொல்றோம், அனைவருக்கும் அனைத்தும் சமம் அப்படிங்கறத நாங்க பேசுறோம். அப்ப எங்களுடைய கருத்துக்களை கூட நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நாங்க சொன்ன கருத்துக்கு இவ்வளோ ஒரு காட்டமான ஒரு எதிர்ப்பையும் தெரிவிச்சு அதைய வந்து வேற கண்ணோட்டத்துல இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆக்கணும்ன்ற ஒரு முனைப்போடு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க பாத்தீங்களா? அப்ப இது வந்து ரொம்ப தவறான ஒரு கோட்பாடு தானே சார். அப்போ இததான் நாங்க சொல்றோம், சனாதனத்தை ஒழிக்கணும். ஏன்னா நீங்க பேச்சுரிமையே பறிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய சுய சிந்தனையில நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேனோ அதுக்கு சரின்னு சொல்லு நீங்க சொல்றீங்க. இதுதானே உங்க சனாதனம். அதனாலதானே சொல்றேன், அதனுடைய கோட்பாடு என்ன சார்? அதை அழிக்கவே முடியாது, நிலையானது. அதுதான் சனாதனத்தினுடைய ஒரு விளக்கம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இது நம்மளுக்கு ஆப்போசிட் தானே சார். நம்ம மனுஷ வாழ்க்கைங்கிறது என்ன? இயங்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை, இயங்குதல். இயங்குதலுக்கு நேர்மறையான கருத்து தான் இந்த நிலைத்தே இருத்தல் அப்படின்னு சொல்றது. அது எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்னு தான் கேட்கிறோம். இதுதான் சார் எங்களுடைய சிம்பிளான கேள்வி, வேற எதுவுமே கிடையாது. அப்புறம் இன்னொன்னு, இவங்களுடைய அந்த சித்தாந்தம் எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னா, முக்கியமா பெண்களை வந்து ரொம்ப வந்து இவங்க இது பண்றாங்க. அது உங்களுக்கே தெரியும். இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தைய மதிவதனி அவர்கள் தோழர் அவங்க சொன்னதுக்காக அந்த இடத்துல பார்ப்பனர் அப்படின்னு அவங்க என்ன கேட்டாங்க, நியாயமான கேள்விதான் கேட்டாங்க. ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் நீங்க வந்து எந்த முக்கியத்துவம் கொடுக்கறதுல, அவங்களும் வந்து உங்களுடைய இந்துக்கள் மக்கள் தானே, அப்ப ஏன் அவங்களுக்கு நீங்க குடுக்கல, பார்ப்பனர்களுக்கு மட்டும் குடுக்கல? அந்த பார்ப்பனர்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனதுக்கு அந்த அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு அவ்வளவு கோபமும் ஆக்ரோஷமும் வருது அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த சனாதனம் உண்மையா வைரஸ் தானே சார். அது வேண்டான்னு நம்ம சொல்லிதான் தீரணும். அதுக்குதான் வந்து இவங்க வந்து இங்க வளரவே மாட்டேங்குது. தமிழகத்துல என்ன சொன்னாலும் இதனுடைய பிரச்சனை பெருசே ஆகல அப்படிங்கறதுனாலதான் ஒரு ஆக்டரை வச்சு சொன்னா ஒருவேளை அது பெருசாயிரும், அவங்க ரசிகர்கள் மூலமா அது பெருசாயிரும். அதுவும் அவர் தமிழை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு வந்து அதுல பேசினா ஏதோ தமிழ்நாட்டுக்கே நாங்க இங்க வந்து, நான் யாரையும் சொல்ல விரும்பல சார், ஏன்னா மறைமுகமா சொல்றேன்னு வச்சுக்கோங்க, பெரிய பெரிய ஆக்டர் வந்து என்ன சொன்னாலுமே அது எங்களுக்கு தெரியும். அது டைலாக்கா எடுத்துக்கிறது எது, வாழ்க்கைக்கு பயனுள்ளதா எடுத்துக்கணுங்கிறது எதுன்னு எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு தெளிவோடதான் இருக்கும். ஏன்னா இங்க வந்து கல்வி அறிவு நிறைந்த ஒரு மண் தான் நம்மளுடைய தமிழகம். அதனால யாரு சொல்றதை எப்படி ஏத்துக்கணும்ன்ற தெளிவும் அறிவும் நம்ம கிட்ட இருக்குல்ல சார். இவங்க இதையவே திரும்ப திரும்ப திணித்து விளையாடக்கூடாது இல்லையா நம்மளுடைய உரிமைகள் மேல.
கண்டிப்பா.
அதுதான் விஷயம்.
ஒரு மாநிலத்துல இரண்டு கட்சிகளிடையே நடக்கிற அந்த அரசியல் போற இரண்டு மாநில பிரச்சனையா மாத்த நினைக்கிறாரு எப்படி திரு Pawan Kalyan அவர்கள்?
அதுதான் சார் இப்ப ரொம்ப பெரிய விஷயமா போகுது. அதாவது நம்ம எல்லாம் ஒரே ஒரே இனம் அப்படிங்கிற சொல்றோம். அதான் நான் முன்ன சொன்ன மாதிரி திராவிட நாடுகள் அப்படின்னு சொன்னாலே நம்ம கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையாதான் இவ்வளவு காலம் இருந்தோம். இப்போ இதுல ஒரு பிளவை ஏற்படுத்தணுங்கிறது அவருடைய மிகப்பெரிய ஒரு எய்மா இருக்கு. அதாவது ஒரு ஒரு விஷயமா வச்சுதான் இதை பேசியிருக்காரோ அப்படிங்கறதுதான் இதுல தோணுது. ஏன்னா இது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உண்மையாலுமே நம்ம இங்கிருந்து நிறைய மக்கள் ஆந்திராவுக்கு போறோம், ஒரு டூரிஸ்டாலும் சரி, இப்போ பாலாஜி கோயிலுக்கே போறோம், இல்ல வேலைக்காக போறோம். இப்போ இது வந்து எப்படி ஆகும்? இங்கிருந்து 4 பேர் ஏதாச்சும் பேசணும், அங்கிருந்து ஏதாச்சும் பேசணும், இது ஒரு கலவரமா மாத்தணும், அப்ப ஆந்திராவும் தமிழ்நாடும் பிரியணும். இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்களை, ஒரு தீய விஷயத்தை எதுக்கு இவங்க விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல, ஏன்னா நம்ம தொடர்ந்து அப்படித்தானே சொல்றோம், அண்ணா காலம் தொட்டு நம்ம திராவிட நாடு திராவிட நாடுன்னு சொல்றோம்.
ஆமா,
அப்ப அத வந்து இவங்க குலைக்கும் முயற்சியில இவங்க இறங்கி இருக்காங்களா அப்படிங்கிறத பாக்கணும். இது வந்து இரண்டு மாநில மக்களும் இத பத்தி யோசிக்கணும். நம்ம இத்தனை காலம் ஒரு தோழமை உணர்வோட தான் பழகிட்டு இருக்கோம். தமிழர்களா இருந்தாலும் சரி, இல்ல தெலுங்கு பேசுற மக்கள்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து ஒரு சகோதரத்துவத்தோட தான் பழகிட்டு இருக்கோம். ஆனா அதையே இவங்க வந்து பேன் பண்ணணும், இதை வந்து தடுக்கணும், இதுல ஒரு பிரிவை ஏற்படுத்தணும்ன்றதுக்காகவே இப்படி பேசியிருக்காங்களான்னு யோசிக்க வைக்குது சார் உண்மையாலுமே.
குறிப்பா நீங்க சொல்ற மாதிரியே இப்ப தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவில வந்து bjp கால் ஊன முடியல. ஓ, இது மாதிரி வேற விஷயத்துல உள்ள வரலாம்னு யோசிக்கிறாங்களா எப்படி மேடம்? இது எப்படி பாக்குறது மேடம்?
அதுதான் சார், அதான் அவங்களோட டாக்டிக்ஸ். அவங்களும் கல்ல வீசிக்கிட்டே இருக்காங்கல்ல சார், ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி எப்படியாச்சும் உள்ள போயிடணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அண்மையில கேரளால பாருங்க, அந்த நிஜாம் போராட்டம் அது நடந்துச்சு, அந்த முஸ்லிம் பெண்களுக்கு அதுவும் பண்ணுனாங்க. அட் the same time Sabarimala பிரச்சனையும் உண்டு பண்ணாங்க.
ஆமா,
முன்னையே சொன்ன மாதிரி கர்நாடகால வந்து ஆஞ்சநேயரை வச்சு அங்க ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குனாங்க. எப்படியாச்சும் தேர்தல்ல நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைச்சாங்க, அதுவும் சாத்தியப்படவில்லை. இப்போ தெலுங்கானால கஷ்டப்பட்டு இது ஆந்திரால இப்ப வந்து எப்படியோ ஒரு சீட்டு வாங்கி Pawan Kalyan அவர்கள் கூட்டணியோட இப்ப வந்து அமைச்சிருக்கிறாங்க. சோ இப்ப இதுல ஒரு இடத்துல உள்ள கால் ஊந்திட்டாங்க. அதனால இதை வச்சு மத்த மாநிலத்தை நம்மளால கைப்பற்ற முடியுமா, இல்ல என்ன செஞ்சு அந்த இடத்த போய் அங்க நம்மளோட கொடிய நாட்டலான்றதுதான் இவங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் சார் இருக்காங்க. ஆனா இதுல ரொம்ப தெளிவா இருக்க வேண்டியது மக்கள் தான். நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இன்னைக்கு நம்ம எத்தனை விதமான உரிமைகளையும் தன்னுடைய சுயமரியாதையும், சுயமரியாதைன்னு திரும்ப திரும்ப நாங்க சொல்றதுக்கு காரணம், ஒருத்தர்கிட்ட கை கட்டி உட்கார்ந்துட்டோம்னா அப்படியே உட்கார வேண்டியதுதான். அதான் இன்னைக்கு Pawan Kalyan சார் பேசும்போதே பாருங்க, அந்த நாயக்கர்னு சொன்ன அந்த வார்த்தை உண்மையாலுமே அதுவே கண்டிக்கத்தக்கதுதான் சார். அது எப்படி அவர் அதை சொல்லலாம்? ஏன் அவருக்கு பேர் இல்லையா, இல்ல அவரோட பதவி இல்லையா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி கூட நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க ஜாதியத்தை குறிப்பிடுற அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க திரும்பவும் மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணணும் நினைக்கிறீங்கன்றதான ஒரு விஷயமாச்சு.
இல்ல இதே
அப்போ நாயக்கர்னு சொன்னா இங்க இருக்கிற எத்தனையோ நாயக்கர் இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாத்தையும் அவர் சொன்ன மாதிரியா, இல்ல என்ன என்ன மோட்டிவ்ல அவர் சொல்லியிருக்காரு? ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், இதனால தமிழகத்துல ஏதோ ஒரு பிளவு ஏற்படணும், இல்ல ஏதாச்சும் ஒரு டிவிஷன் ஆகணும், அந்த மாதிரிதான் இவர் யோசனை இருக்கு. உண்மையாலுமே அவர் பேசும்போது அதுதான் தெரியும்.
இல்ல அவர் பேசின வார்த்தையும் தவறு, பேசின விதமும் தவறு, அப்படித்தானே பார்க்கப்படுது.
ஆமா சார், ரொம்ப தவறு. அதுக்கு மேல நிறைய பழமொழி எல்லாம் சொல்றேன், முடிஞ்ச தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பாத்துக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்குன்னு நான் கேக்குறேன், நீங்க ஒரு ஒரு வார்த்தை சொல்றதுலயே புரிஞ்சிருச்சு உங்களுடைய கோட்பாடு என்னன்னு புரிஞ்சிருச்சு. என்னமோ நம்ம வந்து எல்லாத்துக்கும் எதிரா இருக்கிற மாதிரி. இங்க உண்மையாலுமே சொல்ல போனா நீங்க கடவுளை கும்பிடுங்க, உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க அதை ஏத்துக்கோங்க. ஆனா சுயமரியாதையும் சுய உரிமையும் விட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிறது ஒண்ணுதான் எங்களுடைய கோட்பாடா இருக்கே தவிர யாரையும் போய் இந்த சாமியை கும்பிடக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. உண்மைக்குமே நம்ம வருத்தப்பட்டோம். அந்த திருப்பதி லட்டுல அந்த மாதிரி ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லும் போது உண்மையாலுமே நம்மளுக்கு வருத்தம் தான் நிரம்ப இருந்துச்சு. ஏன்னா அது உண்மை, அதான் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த லட்டை பார்த்தாலே அந்த பெருமாளை வீட்டுக்குள்ள வந்த மாதிரி தொட்டு கும்பிட்டு தான் நம்ம பண்றோம்.
இல்ல மேடம்,
அப்படி இருக்கும்போது அதுல கலப்படம் வந்துருச்சுன்னா, ஆமா, அப்படி வாங்கி அதை தொட்டு கண்ணுல ஒத்தி ஒரு நிமிஷம் அந்த லட்டு கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நம்ம அந்த லட்டையை எடுத்து சாப்பிடுறோம்.
நல்லா அப்படி நல்லா ஆக்ரோஷமா பிடிப்பாங்க, பயபக்தியோட கொடுங்க.
அது எவ்வளவு பெரிய பிரசாதம், அதுவும் அது கிடைச்சா பக்கத்துல இருக்க எல்லா வீட்டுக்கும் கொடுத்தோம் நம்ம. அந்த மாதிரி இருந்த ஒரு விஷயம். சோ அதுல இப்படி ஒரு கலப்படம் வந்துருச்சுன்னு நினைக்கும் போது உண்மையாலுமே திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து அதை நினைச்சு வருத்தமும் பட்டாங்க. ஏன் இப்படி ஒரு விஷயத்த வந்து முன்னிறுத்திட்டாங்க, இது வந்து இந்து மக்களுக்கே ரொம்ப மனசுக்கு வேதனை தரக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுதான் இங்க போச்சு உண்மையாலும். ஆனா இதை அவங்க மாத்தணும்னு ட்ரை பண்றாங்களோங்கிறதுதான் சரி. இப்போ இன்னைக்கு மக்கள் நிறைய புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுதான் விஷயம்.
இல்ல மேடம், இப்ப உங்க லட்டுல வச்ச குற்றச்சாட்டை வந்து மக்களை ஏத்துக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பமா முன்னாடி வந்து 10 லட்சம் லட்டு விற்கிறது, இன்னைக்கு வந்து அதிகமா 14 லட்சம் லட்டு விற்கிறது அப்படின்னா அப்ப மக்கள் நம்பலன்னா அர்த்தம் தானே. இது எப்படி நம்ம பாக்குறது?
ஆமா சார், இல்ல, நம்பலைங்கிறத தாண்டி பெருமாள் கிட்ட இருந்து வருது. இதுல இவங்க வந்து பொய்யும் சொல்லலாம், ஆனா எங்களுக்கு அது பிரசாதம் தான், நாங்க நம்பிக்கையோட சாப்பிடுறோம். ஒருவேளை வேற ஏதாச்சும் அதுல இருந்தாலும் கூட இன்னைக்கு இது எல்லாம் இயல்புதான சகஜம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுதா சார்? அதை யாரும் தவறா நினைக்கல, தவறா சித்தரிக்கல, அது ஒரு பெரிய விஷயமாவே.
புரியுது, புரியுது, புரியுது.
அதுவும் நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இருந்து திரும்பவும் அதை யாரும் பெருசா எடுத்துக்கல, சும்மா அத ஒரு விஷயமா பண்றாங்களே தவிர, இல்ல பெருமாளுக்காக நம்ம அந்த பிரசாதத்தை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுலதான் இருக்கு. இத வந்து நம்ம தவறுன்னு நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது சார். சீரியஸா
கண்டிப்பா மேடம், என்னுடைய நேர்காணல வந்து ஏகப்பட்ட கருத்துக்களை சொன்னீங்க. தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.
சார், ரொம்ப நன்றி சார். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.